கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது, அவர் பரிசுத்தர். துதிப்போமா? பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக தேவன் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக ராஜா பரிசுத்தரே. எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காய் ஜீவன் தந்தார். அல்லேலூயா. எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காய் ஜீவன் தந்தார். அவர் வல்லவர், நல்லவர், கிருபை உள்ளவர், பரிசுத்தர் பரிசுத்தரே. அல்லேலூயா. நல்லவர், வல்ல கிருபை உள்ளவர், பரிசுத்தர் பரிசுத்தரே. எல்லாரும் சொல்லுவோம், பரிசுத்தர் பரிசுத் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக தேவன் பரிசுத்தரே. எனக்காக யாவையும் செய்து முடித்தார், எனக்காக யாவையும் செய்து முடித்தார், எனக்காக யுத்தம் செய்திடுவார், எனக்காக யுத்தம் செய்திடுவார். அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, எனக்காக யுத்தம் செய்திடுவார். இயேசு நமக்காக யுத்தம் செய்திடுவார். அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக ராஜா பரிசுத்தரே, பரலோக தேவன் பரிசுத்தரே. எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காய் ஜீவன் தந்தார். ஆமென், ஆமென். எனக்காக மரித்தார், எனக்காக உயிர்த்தார், எனக்காய் ஜீவன் தந்தார். அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, அவர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே. எனக்காக யுத்தம் செய்திடுவார், எனக்காக யுத்தம் செய்திடுவார். என்னை விரோதிக்கிறவர் அழிந்து போவார், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அழிக்கப்படுவார். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, பரலோக தேவன் பரிசுத்தரே, பரலோக ராஜா பரிசுத்தரே. அல்லேலூயா. எங்களை நேசிக்கிற தந்தை, இந்த நாட்களிலும் அது கொடுக்கிற செய்தியை தேவ நாமத்தை மையப்படுத்த கிருபை செய்யும். நீர் பேசும், என்னை மூடி மறைத்துக்கொள்ளும் தகப்பனே, என் அருகில் வந்து உட்காரும் ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நல்ல பிதாவே, ஆமென். இன்று நாம் தியானத்துக்கு என்று எடுத்துக்கொண்ட வேத பகுதி சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாவது வசனம். கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவனை செய்கிற மனுஷன் மேலும் எரிச்சல் ஆகாதே. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நான் ஒரு விசை மும்பை பட்டணத்தில் இருக்கின்ற மகிம் பகுதியில் ஒரு திருச்சபையில், அதாவது சென்ட் மைக்கேல் திருச்சபையில் உட்கார்ந்து ஆண்டவரை துதித்து கொண்டு உட்கார்ந்திருந்தேன். அப்போது ஆண்டவர் சொன்னார், நூ முப்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாவது வசனத்தை நீ தியானித்து பார் என்று சொல்லும்போது, நான் எடுத்து தியானிக்கும் போது ஆண்டவர் திட்டமும் தெளிவுமாக அந்த திருச்சபையில் வைத்து என்னிடத்தில் பேசின வார்த்தை என்னென்றால், காத்திரு, கர்த்தரை நோக்கி அமரு, அதற்கு பின்பு காத்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவனை செய்கிற மனுஷன் மனுஷி மேலும் நீ எரிச்சலாகாதே. ஆம், என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவருடைய வார்த்தை மகத்துவமானது. அது மகத்துவமான காரியங்களை செய்து கொடுக்கின்றது. அது மகத்துவமான காரியங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கர்த்தரை நோக்கி அமர்ந்திருங்க. முதல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரங்கள் வரும்போது நாம் அமர்ந்து இருப்பது இல்லை. யாரை பார்த்து? கர்த்தரை நோக்கி அமர்வதில்லை. எனக்கு விரோதமாக எத்தனையோ மனுஷர்கள், எத்தனையோ மனுஷிகள், எத்தனையோ பேலியாளின் பிள்ளைகள், எத்தனையோ யேசபேலுடைய கிரியைகள் எழும்பும்போது நான் திணறி போனேன் என் வாழ்க்கையில. எனக்கு அன்பான என் தேவனுடைய ஜனமே, நிறைய சவுலை போல இருக்கிற கிரியைகள், நிறைய கிரியைகள், வித்தியாசம் வித்தியாசமான கிரியைகள் என் அன்பு தேவனுடைய ஜனமே. ஆனாலும் வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஆண்டவர் என்னிடத்தில் பேசின வார்த்தை, அவரை நோக்கி அமர்ந்திரு, கர்த்தரை நோக்கி நீ அமர்ந்திரு எனக்கு அன்பான என் தேவனுடைய பிள்ளையே. ரெண்டாவது என்ன சொன்ன என்றால், காத்திரு. நான் சொன்னேன், ஆண்டவர் நான் அமர்ந்திருக்கிறேன், உங்களை நம்பிதான் அமர்ந்திருக்கிறேன், எங்கேயும் ஓடிய ஒன்றும் நடக்க போறதில்லை. ஆனா காத்திருக்கிற ஆண்டவரை நீங்க என்ன செய்வீர் என்று சொல்லி என்று சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், காரிய சித்தியோடு நடக்கின்ற காரிய சித்தியுள்ளவன் மேல் காரிய சித்தியுள்ளவன் மேலும் தீவினை செய்கிற மனுஷன் மேலும் மனுஷி மேலும் எரிச்சலாகாதே. காரிய சித்தி என்றால் என்ன? எனக்கு சில நேரம் அந்த எரிச்சல் வரும், அந்த கோபங்கள் வரும், அந்த அந்த கோபம் எனக்கு வரும். என்ன கோபம் வரும்னா, காரியத்துக்காக சில பேர் வந்து நிற்பாங்க. அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு நம்மளெல்லாம் குப்பையில போடுற மாதிரி போட்டுருவாங்க. ஒருவேளை என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நீங்க கர்த்தருக்கு காத்திருக்கலாம், ஆண்டவருக்கு காத்திருக்கிற பிள்ளைகளாக நீங்க ஜீவிக்கலாம், ஆண்டவரை நோக்கி அமர்ந்திருக்கிற பிள்ளைகளாக நீங்க ஜீவிக்கலாம். ஆனா வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, சில நேரம் நம்ம அந்த டெம்பரேச்சர், அந்த டெம்பரேச்சர் என்ன, அந்த கோபம் நமக்கு ஏன் வருதுன்னா, சில பேர் காரியத்தோட பழகியிருப்பாங்க நம்மகிட்ட. நல்லா கவனிச்சு பாருங்க. ஒருவேளை உங்களுடைய உடன் பிறந்தவங்களா இருக்கலாம், தெரிந்தவங்களா இருக்கலாம், உங்களுக்கு பிற உங்க உங்க வயிற்று உங்க நீங்க வயிற்றுல பிறந்த ஒரு தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், இன்னும் உடன் சொந்தக்காரங்களா இருக்கலாம், நண்பர்களா இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு காரியத்துல அவங்க உங்க அவங்க காரியத்திற்காக உங்களிடத்துல பழகிட்டு இருந்திருப்பாங்க. நான் ஊழியத்தை செய்து வருகின்றேன், தொண்ணூற்றி ஆறில் ரட்சிக்கப்பட்டேன், நினைச்சு பார்க்கின்றேன். ரெண்டாயிரத்தி ஒன்னுல இருந்து முழு நேர ஊழியங்களை செய்து அவங்க காரியத்திற்காக எத்தனையோ காரியங்களை என்னிடத்துல பேசியிருப்பாங்க. அவர் தான் எங்களுக்கு எல்லாமே, இந்த ஊழியக்காரர் தான் எங்களுக்கு எல்லாமே, அவர் எனக்கு அண்ணன் மாமா அப்படி சொல்லி பேசியிருப்பாங்க. ஆனால் அவங்க காரியம் முடிஞ்ச பிறகு அப்படியே குப்பையில தூக்கி போட்டுட்டு போயிடுவாங்க. போட்டாலும் பரவாயில்லையே, ஆனால் வேத வசனம் சொல்லப்பட்டு இருக்கிறது, அவங்க போட்டாலும் பரவாயில்ல, நம்ம மேல அநேக அவதூறான காரியங்கள், அவதூறான கிரியைகள், அவங்களுடைய தப்பை நினைச்சு பார்க்க மாட்டாங்க, அவங்க அவங்க கொடுத்த வாக்கை நினைச்சு பார்க்க மாட்டாங்க. நிறைய வாக்கு கொடுத்துருப்பாங்க, நாங்கள் உங்களுக்கு அதை செய்வோம், நாங்கள் உங்களுக்கு இதை செய்வோம். இந்த பிள்ளைகள் படிக்காமல் இருக்கும். நான் நிறைய காரியங்கள் சொல்கிறேன், ஊழியர்களுக்கு இருக்கிற காரியங்கள். அந்த பிள்ளைகள் படிக்காமல் இருக்கும்போது, பிரதர் ஜெபிங்க பிரதர், என் பிள்ளை நல்ல வேலையில் உட்கார்ந்த பிறகு உங்கள் ஊழியத்தை அப்படி தாங்குவா பிரதர்ம்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, ஒரு நூற்றுல ஒன்றும் கூட தாங்காது நம்மளுடைய ஊழியத்தை. ஏதாவது ஒரு பிள்ளை தாங்கும், எல்லாரையும் சொல்லக்கூடாது, ஏதாவது ஒரு பிள்ளைகள் தாங்கும். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, என் அன்பு தேவனுடைய ஜனமே, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே. அப்போ இவங்கெல்லாம் எப்படிப்பட்டவங்க? அந்த காரியத்திற்காக, இந்த உடம்பு பலவீனமாக இருக்கும்போது தன்னுடைய திருமண காரியங்களுக்காக, தன்னுடைய குடும்பத்தில் உள்ளவங்க திருமண காரியங்களுக்காக, தன்னுடைய வியாதிக்காக இவங்களெல்லாம் நம்மளை யூஸ் பண்ணுவாங்க. ஊழியர்கள் அப்படி யூஸ் பண்ணுவாங்க. உலக பிரகாரமாக ஜீவிக்கிற விசுவாச பிள்ளைகளை என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, உங்களுக்கு மூலமாக ஏதாவது ஒரு வேலை நடக்கணும், உங்கள் மூலமாக ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா அதுக்கு மட்டும் அவங்க வந்து நின்றுட்டு அப்படியே தாஜா பண்ணி பேசுவாங்க. பல்லு வாய் வரையும் வந்துடும், இந்த வாய் காது வரைக்கும் கிளியிற மாதிரி ஈன்னு சிரிப்பாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, அப்படிப்பட்ட கிரியைகள் உள்ளவங்களை அந்த அப்படி ஸ்மைல், அவ்வளோ ஸ்மைலாக இருக்கும். நாங்கள் தானே, நீங்கள் தான் எனக்கு எல்லாமே அப்படிலாம் எனக்கு அதில் சொல்ல தெரியல, ஏன்னா நான் அப்படி நடக்கிறது இல்லை. எஸ் நோ, ஆண்டவர் என்ன சொல்கிறார், என்ன செய்ய போகிறார், எப்படி நடத்த போகிறார், எனக்கு இதுதான். எனக்கு காரியம் நடக்கணும்னுட்டு யார் காலையும் நான் இது வரைக்கும் பிடித்ததில்லை. என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, நிறைய பேரால் ஏமாற்றப்பட்டிருக்கிறேன், நிறைய பேரால் தூ தூசிக்கப்பட்டிருக்கிறேன். நான் தூசிக்கணும்னா நிறைய பேரை தூசிக்கலாம், நிறைய பேர் என்ன வேதனைப்படுத்தினா நான் வேதனைப்படுத்தலாம். ஆனால் கர்த்தர் பார்த்து கொள்வார். ஆமென், அல்லேலூயா. நீங்கள் அதே மாதிரி இருங்க, உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க, நீங்கள் ஆசீர்வாதமாக இருப்பாங்க இருப்பீங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, காரிய சித்தி உள்ளவர்கள் மேல் அவங்க காரியத்துக்காக தான் நம்மகிட்ட வந்திருக்கிறாங்க, அதை மட்டும் நினச்சிக்கிடுங்க. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளையே, எனக்கு ஒரு ஹோட்டலில் போய் நாங்கள் உட்கார்ந்துருந்தோம், சரியா? அப்போ ஒரு சகோதரர்கிட்ட என்ன சாப்பிட்றீங்கன்னுட்டு நான் கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்களோ அதை நான் சாப்பிட்றேன் அப்பல. நான் சொன்னேன், எனக்கு ஸ்வீட்டு பிடிக்கும். அவர் சொன்னார், எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது. மூன்று பேர் உட்கார்ந்துருந்தோம். அவர் சொன்னார், எனக்கு ஸ்வீட்டே பிடிக்காது. அப்போ ஏதாவது சாப்பிடுங்க, நான் ஸ்வீட் எடுத்து சாப்பிட போகிறேன்னு சொல்லி, எனக்கு ஜிலேபி ரொம்ப பிடிக்கும், அதனால் ஜிலேபி ஆர்டர் பண்ணி அந்த ஜிலேபியை நான் சாப்பிட ஆரம்பித்தேன். அவர் என்னை விசனத்தோடு சொல்கிறாரு, ஜிலேபினா இவருக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான் இவர் மெலிஞ்சு போயிட்டே இருக்கிறாரு. அப்புறம் இன்னொரு சகோதரன் கேட்குறாரு, அதனால தான் பிரதர் சுகர் இருக்கான்ட்டு. ஆண்டவர் சொன்னான், சொன்னேன், ஆண்டவர் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றார், எந்த வியாதியும் உன்னை அணுகுவதில்லை. எனக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்கும். ஆமென், அல்லேலூயா. அதுலேயும் ஜிலேபி ரொம்ப பிடிக்கும். ஆமென். வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அன்பு தேவனுடைய பிள்ளையே, அன்பு தேவனுடைய ஜனமே. எனக்கு ஆவிக்குரிய தகப்பனாக இருந்து என்னை வழி நடத்தின ஜோசப் ஜார்ஜாவை நினச்சி பார்ப்பார். சொல்லுவார், ஜாங்கிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும், ஆனால் சுகர் இருக்குடாம்பாரு. அதே போல தான் எனக்கும். நம்ம ஊரில் ஜாங்கிரிம்பாங்க, பாம்பேயில் நாங்கள் ஜிலேபிம்போம். வேத வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, என் அன்பு தேவனுடைய பிள்ளையே, என் அன்பு தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? மற்றவங்க மேலே எரிச்சலாகாதீங்க. எரிச்சலின் கிரியைகள் உங்களுக்குள்ள கிரியை செய்ய வேண்டாம். எரிச்சலாகாது. அந்த வசனம் என்ன சொல்லப்பட்டிருக்குது? ஏழாவது வசனத்துல பாருங்க, தீமனை செய்வாங்க. சிலவங்க தீமை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நல்லது செஞ்சிருப்போம் நம்ம, ஆனால் அவங்க தீமை செய்வாங்க. நீங்க உங்களுடைய காரியங்கள் தூஷிக்கப்படாதபடிக்கு நீங்க தீமை செய்ய, தீமை செய்யறவன் தீமை செஞ்சுட்டு போட்டோம், பேசிட்டு போட்டோம், கவனிச்சுடுங்க. சிலவங்களுடைய கிரியைகள் வித்தியாசமா இருக்கும். இந்த தாவீதுக்கு ஒரு மகன் இருந்தான். அவனுக்கு ஆள் மெலிஞ்சிக்கிட்டே போயிட்டு இருந்தான். தாவீது விட்டு ஆள் விட்டு கேட்குற, என்னடா பிரச்சனை உனக்கு நீட்டு. அவனுக்கு அவன் சகோதரி மேலே ஆசை. நல்லா கவனிச்சு பாருங்க. வா, அவள் அப் அதிரசம் சுட்டு கொடுக்க வந்தா அப்போ, அதனால அவளை கெடுத்து போட்டான். அந்த மகள் என்ன சொன்னா தெரியுமா? இஸ்ரவேலில் இப்படிப்பட்ட தீமையான காரியங்கள் செய், மதிகெட்ட காரியங்கள் நடக்கக்கூடாது. நீ ஒரு வேளை தேவனுடைய பிள்ளையா இருந்தா சகோதரனை சகோதரனா பாரு, சகோதரிய சகோதரிய பாரு. நான் இவ்வளோ நாள் ஊழியங்கள் செய்து வருகின்றேன், நான் யாரையும் நான் பாஸ்டர்ன்னு சொல்லாதீங்க. ஏன்னா நான் உங்களுடைய சகோதரன். இயேசுவ சொல்லியிருக்கிறாரு, நான் உன் சகோதரன். ஏன்னா நான் உங்களை சகோதரியா பார்க்குறேன். நீங்கள் என்னை தவறாக பார்த்தீங்கன்னா அந்த பாவம் உங்களுக்கும் உன் பிள்ளைகளுக்கும் தான் சேரும். நிறைய என் தேவனுடைய ஜனமே. அதுக்கப்புறம் பாருங்க, அந்த சந்ததி எப்படி அழிஞ்சு போ போச்சுன்னுட்டு வேத புத்தகம் சொல்லப்பட்டு இருக்கிறது. தாவீதுடைய மகன் அவன் ஒருத்தன். நல்லா கவனிச்சு பாருங்க, ராஜாக்கள் புஸ்தகத்தில் எழுதப்பட்டு இருக்கும். என் அன்பு தேவனுடைய ஜனமே, உங்களுடைய வாழ்க்கையில் மனம் திரும்பு, நீங்க கர்த்தர் காத்திரு, அமர்ந்திரு, காரிய சித்தி உள்ளவன் மேலும் தீவனம் செய்கிற மேலும் எரிச்சலாகாதீங்க. கர்த்தர் பார்த்து கொள்வார். அல்லேலூயா. கர்த்தரே வழி நடத்துவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தந்தையே, இந்த நாட்களுக்காக நன்றி. பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, உடைய பரிசுத்த ஆவியானவருடைய கிருபையினாலும் வார்த்தையினாலும் வல்லமையினாலும் இந்த நாட்களுக்காக ஜெபிக்கின்றேன். இந்த நாட்களிலும் தன்னுடைய பிறந்த நாளை நினைவு கூறுகிற ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்காகவும் ஜெபிக்கிற என்னவளுக்காகவும் ஜெபிக்கின்றேன். கர்த்தருடைய நாமத்தை மட்டும் நீர் மகிமைப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்தையும் பொறுப்பெடுங்க. திருமண நாள் நினைவுகிற பிள்ளைகளை பொறுப்பெடுங்க. திருமண நாள் மற்றும் பிறந்த நாளை நினைவுகிற பிள்ளைகளை நீர் பொறுப்படும், என்னவளையும் பொறுப்படும் ஆண்டவரே. உங்க நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்துங்க. எங்க ஊழியங்களை தாங்குகிற ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன். விரோதிக்கிறவர்களுக்காகவும் ஜெபிக்கின்றேன். தூசிக்கிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். எங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்காக ஜெபிக்கின்றேன். நாங்கள் அவர்கள் மேல் அன்பு கூறுகின்றோம். நான் அவர்கள் மேல் அன்பு கூறுகின்றேன். கர்த்தர் பார்த்துக்கொள்ளும். நான் எல்லாரையும் நேசிக்கின்றேன். நீர் என் மேல கவனமாயிரும். எனக்கு விரோதமாய் வீசப்படுகிற கற்கள் மீது கவனமாயிரும். எதுவும் என்னை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். விசேஷமாக ஊழியங்களை சேதப்படுத்தாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். நீர் தாமே பொறுப்பட ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. தொடர்ந்து ஊழியங்களுக்காக ஜெபிங்க. தொடர்ந்து நம்மளுடைய ஊழியங்களை தாங்குங்க. உங்களுக்கு நம்ம ஜிபே, ஃபோன்பே, கூகுள் பேல ரெண்டு நம்பர் இருக்குது. Nine nine two zero six zero six zero five eight. இன்னொரு number nine nine two zero two zero two zero five eight. ரெண்டு நம்பர்லேயே எல்லாம் கூகுள் பே இருக்குது, ஃபோன்பே இருக்குது. நீங்கள் அதில் நீங்கள் எங்களுக்காக ஏதாவது உதவி செய்யலாம். ஐம்பது ரூபா, நூறுரூவா, இப்படி நீங்கள் எங்களுக்கு ஏதாவது முடிந்தால் உதவி செய்யுங்க. தாராளமாக கொடுக்குறவங்க தாராளமாக கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யாரும் கடன் வாங்கி ஊழியங்களை தாங்காதீங்க. எந்த ஊழியத்தையுமே கர்த்தர் ஆசீர்வாதத்தில் கொடுங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you. எங்களுக்காக ஜெபிங்க. எங்களை விரோதிக்கிறவர்களுக்காகவும் எங்களை தூசிக்கிறவர்களுக்காகவும் ஊழியத்துக்கு விரோதமாக எழும்புகிறவர்களுக்காகவும் ஜெபிங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. God bless you.